ஸ்ரீமாத்ரே நமக. நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம நண்பர்கள் கேட்டுட்டே இருக்க கேள்வி, வீட்டில் மீன் தொட்டி வச்சா நல்லதா சார்? இந்த வண்ண மீன்கள், கலர் மீன்கள் வச்சுருக்கோம், அதில் ஏதாவது ஒரு மீன் செத்து போயிருச்சுன்னா ஒரு என்ன ஏதோ துஷ்ட சக்தி இருக்கோ, ஏதோ நமக்கு கெடுதல் வரப்போகிறதோ அப்படின்னு நமக்கு தோணுது சார், இது வைக்கலாமா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. அதாவது மீன் தொட்டி அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவிட்டியை உருவாக்குறதுக்கு, நம்ம அதை பார்க்கும்போதோ அல்லது யாராவது நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போதோ அவங்க ஒரு மன மகிழ்ச்சி அடைவாங்க. யாராவது ஏதாவது ஒரு கோபத்தை அவங்களோட ஒரு பதட்டத்தோட எரிச்சலோட வந்தால் கூட அந்த தொட்டியை பார்த்தோன்னே அவங்களுக்கு மனம் மகிழும், ஒரு அமைதித்தன்மை வரும். அதுக்காக தான் வைக்கிறது. அதே போல் மீன் அப்படிங்கிறது வந்து அது இறந்து போகணுன்றது அது இறந்து தான் போகும். அதனால தீய சக்தி இருந்தால் இறந்து போவோம் அப்பெல்லாம் கிடையாது. அந்த மீன் தொட்டியை நம்ம சரியான முறையில் பராமரித்தால் நல்லது. வடகிழக்கு பகுதியில் வைக்கலாம், தென்மேற்குல வைக்க மாட்டாங்க, மேக்சிமம் வந்து வைக்க மாட்டாங்க. அதே போல் மீன் தொட்டி வைக்கும்போது யாராவது வரும்போது அவங்க பார்வைப்படுவது போல், இப்போ நான் வீட்டுக்குள்ள உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றேன்னா நான் பார்த்தோன்னே எந்த இடத்த பார்ப்பனோ அந்த இடத்துல அந்த தொட்டியை வச்சோம் அப்படின்னா நம்ம வந்ததுனால வரக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி, துர்தேவதைகள், திஷ்டிகள், கண் பார்வை கோளாறுகள், மனக்குமுறல்கள் இதெல்லாம் வந்து நீக்கப்படும். அதனால் கலர் தொட்டி வைக்கலாம், அதை நல்லா பராமரிக்கணும். பராமரிக்காமல் இருந்தோம்னா அது பலன் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால் முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.